அன்பார்ந்த இலுப்பகுளம் கிராம பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு கம்மா மீன் குத்தகை விடுவது பற்றி கலந்து ஆலோசிக்கவும் மற்றும் ஏலம் விடவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே கிராம பொதுமக்கள் அனைவரும் சரியாக 7 மணி அளவில் சாவடி முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் மீன் ஏலம் எடுப்பவர்கள் தங்களுக்கு தெரிந்த வியாபாரிகள் இருந்தால் அவர்களிடம் சொல்லி அழைத்து வரலாம். இல்லை உள்ளூருக்குள்ளேயே நம்மளுக்குள்ளேயே ஏலம் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கிறலாம். அதனால் எல்லாத்தையுமே கலந்து பேசி ஆலோசிக்க வேண்டியிருப்பதால் கிராம பொதுமக்கள் அனைவரும் நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சாவடிக்கு முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எனக்கு தெரியல, உனக்கு தெரியல, என்கிட்ட சொல்லலை, அங்கிட்ட சொல்லலைன்னு தயவு செய்து குற்றம் சொல்லிடாதீங்க. எல்லாரும் இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு நாளை இரவு சரியாக 7 மணிக்கு சாவடி முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.